பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம நீண்ட நாளாக ஏதாவது ஒரு பிரச்சனையிலையும் சோதனையிலையும் இருந்து கொண்டிருக்கிறோமே, அந்த அத்தனை பிரச்சனைகளையும் சோதனைகளையும் போக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமலை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது உங்களுக்கு எத்தனை வருஷமாக நீங்க ஒரு தேவைக்காக காத்திருந்தாலும், ஒரு பிரச்சனையில நீங்க சிக்கியிருந்தாலும் சரி, ஒரு வருத்தத்தை வந்து நீங்க சுமந்துட்டு இருந்தாலும் சரி, அதிலிருந்து உங்களுக்கு இது நிவாரணம் தரக்கூடியதாக இருக்குது. இதுல ஒரு ஆயத்திற்கு ஒரு துவா இருக்குது, அதோடு சேர்ந்து ஒரு dhikr இருக்கு. மூன்றையுமே நீங்க ஓதிக்கொள்ளுங்க. இது மூன்றுமே உங்களுடைய நீண்ட நாள் அந்த சோதனையும் அந்த கஷ்டத்தையும் போக்கி அதை உங்களுக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கக்கூடிய அமலாக இருக்கும். இப்ப நம்ம அதை ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். அதுல முதல் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு துவா. இந்த துவா வந்து சஹீஹான துவா தான். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின்ஷர்ரி மாஹலக் அப்படின்னு சொல்லக்கூடிய, யா அல்லாஹ் உன்னுடைய களிமாக்களை கொண்டு நீ படைத்த அனைத்தின் தீங்கிலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துவா. அதாவது நமக்கு ஒரு சோதனை வருதுன்னா அந்த சோதனையும் வந்து எப்படி வரும்? அல்லாஹுடைய படைப்பின் மூலமா தான் வரும். ஒன்றுமில்லாத ஒரு விஷயத்திலிருந்து நம்மளால சோதனையை கூட அனுபவிக்க முடியாது. ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்கணும்னாலும் ஒரு சோதனை நடக்கணும்னாலும் அல்லாஹுடைய படைப்பு தான் வந்து காரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட படைப்பு நமக்கு கெடுதல் செய்யக்கூடாது, சோதனையை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக யா அல்லாஹ் உன் பேரை கொண்டு நீ படைச்ச அனைத்திலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன் நம்ம ஓதுறோம். இதை நம்ம ஓதி வருவதனால அல்லாஹுடைய பாதுகாப்பு கிடைத்து நமக்கு சோதனைகளே இல்லாம எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் நம்ம வந்து நிம்மதியாக வாழ முடியும். இதை நீங்க வந்து பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்க. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக்கு. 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 அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுத்ததாக வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொல்றாங்க. இதை ஓதுபவர் வந்து நீண்ட நாளாக எந்த ஒரு கஷ்டத்தை தாங்கி கொண்டிருந்தாலும் என்ன ஒரு விஷயத்துக்காக காத்திருந்தாலும் அதை நடத்தி கொடுக்கும்னு சொல்லி அதை தான் இப்போ ஓத போறோம். முதல்ல நம்ம இதனுடைய அர்த்தத்தை பார்த்திடலாம். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, நித்திய ஜீவனாகிய மரணம் அடையாத அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தேன். அவன் எத்தகையவன் என்றால் எந்த சந்ததியும் அவன் தனக்கு ஆக்கி கொள்ளவில்லை. ஆட்சியில் எந்த கூட்டாளியும் அவனுக்கில்லை. இன்னும் இயலாமையிலும் எந்த உதவியாளனும் அவனுக்கில்லை. நபியே தக்பீர் கூறி மாபெரும் பெருமையாக பெருமைப்படுத்துவீராக அப்படிங்கிறதான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அல்லாஹ் நம்ம தக்பீர் சொல்ல சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை.
அல்லாஹ்வுக்கு வந்து தக்பீர் சொல்ல சொல்றாங்க. அப்படி தக்பீர் சொல்ல சொல்லும் போது எதற்காக நீங்க தக்பீர் சொல்றீங்கன்னா, அல்லாஹிற்குன்னு எந்த ஒரு கூட்டாளியும் இல்லை, அல்லாஹிற்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு சந்ததியும் இல்லை, அவனுடைய ஆட்சியில அவனுடைய அதிகாரத்துல வேற யாருக்கும் பொறுப்பு இல்லை, அவனுடைய இயலாமையில இன்னும் இயலாமையில கூட வந்து ஒரு எந்த ஒரு உதவியாளனும் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. அவ்வளோ சிறப்பாக அல்லாஹ் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், நிர்வகித்து கொண்டிருக்கான். அதனால அவனை தக்பீர் கூறி பெருமைப்படுத்துவீராக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டுள்ளது. இதை ஓதுறதுனாலதான் நம்மளுடைய எல்லா வித கஷ்டங்களும் துன்பங்களும் துடைக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க. இப்ப அதை வந்து ஓதிக்கலாம். மூன்று முறை ஓதுனா போதும். சிலர் வந்து ஓத முடியாம இருக்கிறீங்க, சிலர் வந்து பார்த்தா ஓதுறதுக்கு தெரியல, கொஞ்சம் புது வார்த்தையா இருக்குன்னுலாம் சொல்றீங்க. சில குர்ஆன் வசனங்கள், திக்ருகள், துவாக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேள்விப்படாததா இருக்கலாம். அதனால உங்களுக்கு தெரியாட்டினாலும் சரி முயற்சி பண்ணி ஓதுங்க. அப்படி இல்லாட்டினா நீங்க என்ன பண்ணலாம்னா, நாம ஓதுறதை கேட்டாவே போதும், அந்த ஓதுன நன்மையே கிடைக்கும். அதனாலதான் நம்ம அர்த்தம் சொல்லி சொல்லி ஓதுறோம். அதனால ஓத வராதவங்க கவலைப்பட தேவையில்லை, நீங்க எங்களோட சேர்ந்து கவனிச்சாவே போதுமானது. தெரிஞ்சதை மட்டும் நீங்க ஓதிக்கொள்ளுங்க. இப்ப இதை மூணு முறை ஓதிக்கொள்ளுங்க. தவக்கல் து அலல் ஹையில்லதி லா யமூது லம் யத்தஹித் வலத வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல்லஹு வலியும் மினல் துல்லி வ கப்பிர்ஹு தக்பீரா. மறுபடியும் தவக்கல் து அலல் ஹையில்லதி லா யமூது லம் யத்தஹித் வலத வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல்லஹு வலியும் மினல் துல்லி வ கப்பிர்ஹு தக்பீரா. மூன்றாவது முறையாக தவக்கல் து அலல் ஹையில்லதி லா யமூது லம் யத்தஹித் வலதம் வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல்லஹு வலியும் மினல் துல்லி வ கப்பிர்ஹு தக்பீரா. இப்போ இதை ஓதன கையோட நம்ம தக்பீரையும் ஓதிக்கொள்ளணும் மூணு முறை. தக்பீர்னா ஈது நாளுக்கெல்லாம் ஓதுவோம்ல, அந்த தக்பீர் தான். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா தக்பீர் கூறுங்கன்னு சொல்லிட்டு தான் இது வருது. அதனால நம்ம தக்பீரையும் கையோட ஒதிக்கிறோம்.
இந்த ஒரு துவாவை ஓதி நம்ம முடிச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஓதுவாங்க. எல்லா வித கவலையும் துக்கம் துயரம்லாம் நீங்கி நம்மளுடைய நிலைமை நல்ல முறையாக இது மாற்றக்கூடியதா இருக்குன்னு சொல்லிட்டு. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, முதல்ல அல்லாஹுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, நிகரற்ற அன்புடையவனாகவும் அவனே இருக்கிறான். யா அல்லாஹ், நீ என்னை விட்டு கவலையும் துக்கத்தையும் நீக்குவாயாக. அதாவது எனக்கு எந்தெந்த கவலைக்கு துக்கம்லாம் இருக்கோ அதை அத்தனையும் நீக்கிடுவாயாகன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கக்கூடியதாக இருக்கு. கடைசியா இதை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. பிஸ்மில்லாஹில்லதி லா இலாஹா இல்லாஹுவல் ரஹ்மானுர் ரஹீமு அல்லாஹும்ம அத்ஹிப் அன்னில் ஹம்ம வல் ஹுஸ்ன். பிஸ்மில்லாஹில்லதி லா இலாஹா இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீமு அல்லாஹும்ம அத்ஹிப் அன்னில் ஹம்மல் வல் ஹுஸ்ன். பிஸ்மில்லாஹில்லதி லா இலாஹா இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீமு அல்லாஹும்ம அத்ஹிப் அன்னில் ஹம்ம வல் ஹுஸ்ன். அல்ஹம்துலில்லாஹ். இதை வளமையாக ஓதிவாங்க.
ஏன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எடுத்தோம்னா ஒரு சில தினங்களுக்கு தொடர்ந்து செய்யணும். அப்போ தான் அதனுடைய பலனை நம்ம பார்க்க முடியும். நம்ம போடுற எல்லா வீடியோவும் நம்ம போட்டப்போ மட்டும் பார்த்துட்டு நீங்கள் ஓதிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு நாள் வீடியோ போடுறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேவைக்கு போட்டிருப்போம், முந்தா நேற்று ஒரு தேவைக்கு போட்டிருப்போம். அப்போ நம்ம தினமும் புதுசு புதுசாக நம்ம ஒவ்வொரு தேவைக்கும் இந்த மாதிரி வாஜிஃபாக்கள் போடும்போது நீங்கள் அதில் உங்களுக்கு எது அவசியமாக இருக்கோ அதை என்ன பண்ணணும்னா வளமையாக ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு பத்து நாளைக்காவது அதை தொடர்ந்து ஓதி பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு அதனுடைய மாற்றம் கண்கூடாக தெரியும். ஒரு தடவை துவா செய்யறதுக்கும் ஒரு நியத் வச்சு தொடர்ச்சியாக வந்து அதை செஞ்சு பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அதனால் நம்ம போடக்கூடிய எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எது ரொம்ப அவசியமாக இருக்கோ அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து முயற்சி பண்ணி ஓதி பாருங்க. அது வந்து உங்களுக்கு தொழுகை இல்லாத சமயமாக இருந்தாலும் நம்ம ஓதிக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து ஒழு இல்லாதவங்களும் நம்ம போடக்கூடிய அனைத்தையுமே நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். அதனால தான் நம்ம வந்து ஸ்க்ரீன்லேயே அரபி தமிழ் எல்லாத்தையும் நம்ம கொடுத்துறோம். அதனால் நீங்கள் ஃபோனில் பார்த்துட்டே ஓதிக்குங்க. எந்த நேரம் வேணால் ஓதலாம். உங்களுக்கு எது ரொம்ப முக்கியமாக இருக்கோ அதை வாட்ச் லேட்டர் போட்டு வச்சுட்டு நீங்கள் அதை திரும்ப திரும்ப அதை ஓதிக்கோங்க. நான் கீழே பிளேலிஸ்ட் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய டாப்பிக்கில் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், எல்லாமே ஓதி தான் போட்டிருக்கோம். நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் ஓதிக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.